கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் முப்பத்தொன்பது லோக்சபா தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுகின்றனர். ஓட்டுப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர் பெயர், சின்னம் அச்சிடப்பட்ட ஓட்டுச்சீட்டு பொருத்தும் பணி நேற்று துவங்கியது. இதில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்திற்கு பதிலாக வேறு மைக் சின்னத்தை அச்சிட்டு பொருத்தியுள்ளனர். இதற்கு நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அக்கட்சி வழக்கறிஞர் அணி மாநில செயலர் சங்கர் நேற்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவை சந்தித்து புகார் மனு அளித்தார். பின் அவர் கூறியதாவது: தேர்தல் கமிஷன் எங்கள் கட்சிக்கு ஒதுக்கிய மைக் சின்னத்தின் படத்துக்கு பதிலாக வேறு ஒரு மைக் படம் ஓட்டுப்பதிவு இயந்திரத்தில் பொருத்தப்படுகிறது. அதை தடுத்து நிறுத்தி தேர்தல் கமிஷன் எங்களுக்கு ஒதுக்கிய மைக் சின்னத்தை பொருத்த வேண்டும். எங்கள் ஓட்டு வங்கியில் பாதிப்பு ஏற்படுத்த பாரதிய ஜனதா இதுபோன்ற குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது. ராஜஸ்தானைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் தேர்தல் கமிஷனுக்கு இலவசமாக சின்னங்கள் புத்தகத்தை அச்சடித்து கொடுக்கிறது. ஹிமாச்சல் பிரதேசத்தில் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு பயன்படுத்தப்பட்ட அந்த புத்தகத்தை பார்த்து அதிலிருந்த மைக் சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு பொருத்தியுள்ளனர். தேர்தல் கமிஷன் ஒதுக்கிய மைக் சின்னத்தில் ஆன் ஆஃப் பட்டன் இருக்காது. இப்போது ஓட்டுப்பதிவு இயந்திரத்தில் பொருத்தப்படும் மைக் சின்னத்தில் ஆன் ஆஃப் பட்டன் உள்ளது. இது நாம் தமிழர் கட்சி ஓட்டு வங்கியை பாதிக்கும். எனவே உடனடியாக எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட மைக் சின்னத்தை ஓட்டுப்பதிவு இயந்திரத்தில் பொருத்த வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.